பாலவேல் சார் வணக்கம் சார். என் பேர் ஓமாம்புலியூர் ஜெயராமன்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க. இவங்க துரைக்கருணா சார் சொல்லியிருந்தாங்க, நம்பர் அனுப்பிச்சிருந்தாங்க.
இல்லை இல்லை இல்லை, you have mistaken sir. என் பேர் ஓமாம்புலியூர் ஜெயராமன்.
சாரி சாரி சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க. வணக்கம்.
ஒன்றும் இல்லை, நேற்றுக்கு அந்த வன்னிய அரசு எஸ்ஜி சூர்யாவோட விவாதம் பார்த்தேன் சார்.
ஆ Okay okay.
அதில் வந்து மோடி ஏன் கொல்லலை, மோடி ஏன் இன்னும் சாகலை அப்படின்னு பர்சனலாக மோடியை அட்டாக் பண்ணும்போது வன்னிய அரசை கண்டிக்கிறதை விட்டுட்டு நீங்கள் பர்சனலாக அட்டாக் பண்ணாதீங்க, பர்சனலாக அட்டாக் பண்ணாதீங்கன்னு எஸ்ஜி சூர்யாவை சொல்கிறீங்களே, அது என்ன சார் உங்களுக்கு?
ம்
அப்படி என்ன சார் மோடி மேலே வன்மம் உங்களுக்கு?
சார், நீங்க அந்த டிஸ்கஷனை ஃபுல்லா பாத்தீங்களா?
பார்த்தேன் சார், பார்த்தேன் சார். நீங்கள் வந்து வன்னி அரசு ஏன் இன்னும் மோடி சாகலைன்னு கேட்குறாரு.
ஆ ம் அவர் அப்படி டைரக்டா கேட்டாருங்களா சார்?
மோடி இன்னும் உயிரோட தானே இருக்காரு, மோடி இன்னும் உயிரோட தானே இருக்காருன்னு.
இல்ல இல்ல இல்ல, அவர் அப்படி டைரக்டா கேட்டாருங்களா?
ஆமா சார், நீங்க பாருங்க சார், வீடியோனா நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
அவர் அப்படி இல்ல, அவர் அப்படி டைரக்டா கேட்கல.
மோடி இன்னும் உயிரோட தான் இருக்காருன்னு கேட்கிறாரு சார் அவரு.
இல்ல சார், அவர் என்ன கேட்டாருன்னா அந்த புகார் சார், நான் ஒரு நிமிஷம், please allow me to speak, please allow me to speak sir.
மோடி இன்னும் உயிரோட தானே இருக்காரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் சாவலைன்னு தானே சார் அர்த்தம் Sir.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படியான ஒரு மிரட்டல் வந்தப்ப அந்த மிரட்டல் தொடர்பாக சிலர் கைது செய்யப்பட்டாங்க.
ம் ம் சரி.
அந்த கைது செய்யப்பட்டவங்க மேல இன்னும் ஆமா எஃப்ஐஆர் போட்டிருக்கு, சார்ஜ் ஷீட் இன்னும் ஃபைல் பண்ணல.
ம் எஃப்ஐஆர் போட்டிருக்கு, அரெஸ்ட் நடந்திருக்கு. ஆ
அந்த அந்த விவகாரத்துல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேக்குறாரு.
சரி.
இப்ப இதுல வந்து நான் என்ன சார் கவுண்டர் பண்ணணும், நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க சூர்யாவை தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்தாதீங்கன்னு சூர்யாவை தடுக்கிறீங்க சார்.
ஆமா சார், ஆமா சார், நான் அவர் வந்து அந்த கருத்துக்கு பதில் சொன்னார்ல, அந்த கருத்துக்கு பதில் சொன்னார்ல, அதை நான் வந்து கவுண்டரே பண்ணல.
சார் இல்ல சார், நீங்க சார் முதல்லயே நீங்க பிரச்சனையை நீங்க தீர்த்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை கிடையாது சார்.
இல்ல சார், நான் சார் சார் நான் சொல்றேன், நான் ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க வன்னி அரச சார், ஒரு செகண்ட் சார், ஒரே ஒரு செகண்ட், நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட். வன்னி அரச நீங்க ஃபர்ஸ்ட் நீ வந்து பிரதமரை தனிப்பட்ட முறையில நீ இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா சூர்யா பேசியிருக்க போறது இல்ல சார்.
ம்
நீங்க வன்னி அரசை பேச விட்டுட்டு சார், ஒரு செகண்ட் சார், ஒரு செகண்ட், ஒரே ஒரு second sir, please sir, let me allow to complete my view sir.
சார், அந்த ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஃபர்ஸ்ட் முதல் ரவுண்ட்ல அந்த அமைப்புகளை பத்தி பேச சொல்லுங்க.
நீங்க வந்து வன்னி அரச பிரதமர் ஏன் இன்னும் சாகலைங்கிற தொனியில கேட்கும்போது நீங்க இப்படி பேசாதீங்க, கருத்தை மட்டும் சொல்லுங்க.
ம்
நீங்க வன்னி அரச சொல்லியிருந்தீங்கன்னா சூர்யா பேசியிருக்க போறது இல்ல
இல்ல சார், அதை நான் இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது சார். நீங்க சொல்றது வந்து நீங்க இப்ப அதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் மிஸ்டர் சூர்யா அங்க இருக்காரு.
சார். அப்ப ஏன் இன்டர்பிரேட் நீங்க ஏன் அப்ப சூர்யாக்கு மட்டும் ஏன் இன்டர்பிரட் பண்றீங்க? அப்ப ஏன் சார் சூர்யாக்கு மட்டும் இன்டரப்ட் பண்றீங்க?
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நான் வந்து சூர்யாவை எந்த இடத்துல நான் வந்து அப்படி தனிப்பட்ட முறையில போக வேணாம்னு சொன்னது எந்த இடம் அப்படின்னா, தனிப்பட்ட எஸ்ஜி சூர்யா, தனிப்பட்ட வன்னியரசை நீங்க அகலணும் அப்படின்னு சொல்லும் போது மட்டும்தான் நான்
அப்ப சூர்யாக்கு மட்டும் ஏன் சார் இன்டரப்ட் பண்றீங்க சார்? தனிப்பட்ட முறையில அப்ப மோடியை தனிப்பட்ட முறையில ஏன் சாகலைன்னு கேட்கிறாரு சார். அப்ப மோடி செத்தா பரவாயில்லைங்கிறீங்களா? மோடி கொலை செய்யப்படணுங்கிறீங்களா? இல்ல சார், எஸ் வி சேகர் வீட்டுல நீங்க தானே சார் கல்லு விட்டு எரிஞ்சது.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படியான ஒரு மிரட்டல் வந்தப்ப அந்த மிரட்டல் தொடர்பாக சிலர் கைது செய்யப்பட்டாங்க.
ம் ம் சரி.
அந்த கைது செய்யப்பட்டவங்க மேல இன்னும் ஆமா எஃப்ஐஆர் போட்டிருக்கு, சார்ஜ் ஷீட் இன்னும் ஃபைல் பண்ணல.
ம் எஃப்ஐஆர் போட்டிருக்கு, அரெஸ்ட் நடந்திருக்கு. ஆ
அந்த அந்த விவகாரத்துல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேக்குறாரு.
சரி.
இப்ப இதுல வந்து நான் என்ன சார் கவுண்டர் பண்ணணும், நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க சூர்யாவை தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்தாதீங்கன்னு சூர்யாவை தடுக்கிறீங்க சார்.
ஆமா சார், ஆமா சார், நான் அவர் வந்து அந்த கருத்துக்கு பதில் சொன்னார்ல, அந்த கருத்துக்கு பதில் சொன்னார்ல, அதை நான் வந்து கவுண்டரே பண்ணல.
சார் இல்ல சார், நீங்க சார் முதல்லயே நீங்க பிரச்சனையை நீங்க தீர்த்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை கிடையாது சார்.
இல்ல சார், நான் சார் சார் நான் சொல்றேன், நான் ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க வன்னி அரச சார், ஒரு செகண்ட் சார், ஒரே ஒரு செகண்ட், நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட். வன்னி அரச நீங்க ஃபர்ஸ்ட் நீ வந்து பிரதமரை தனிப்பட்ட முறையில நீ இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா சூர்யா பேசியிருக்க போறது இல்ல சார்.
ம்.